வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய 41வது அத்தியாயமான ஃபுஸ்ஸிலத் என்கின்ற அத்தியாயத்தினுடைய 30வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒரு சில ஈமான்தாரிகளை பற்றி பேசுகிறான், ஈமானில் உறுதி கொண்டவர்களை பற்றி பேசுகிறான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு, யார் எங்களினுடைய இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி அதில் உறுதியாக நின்றார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, மலக்குமார்கள் அவர்களிடத்தில் இறங்குவார்கள். அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, அந்த அடியார்களை பார்த்து யார் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு அந்த கொள்கையில பிடிப்போடு உறுதியோடு இருந்தார்களோ அவர்களுடைய இறுதி தருவாயில் மலக்குமார்கள் இறங்குவார்கள். அவர்களுக்கு நற்செய்தி சொல்லிக் கொண்டே இறங்குவார்கள். அல்லாஹ் தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள். வ அப்ஷிரூ பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு எதை கொண்டு வாக்களிக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அருள்வாக்கு, மிகப்பெரிய ஒரு நற்செய்தி அவர்களுக்கு இறுதி தருவாயில் மலக்குமார்களிடத்திலிருந்து அளிக்கப்படும் என்று திருமறை குர்ஆன் பேசுகிறது. உண்மையிலேயே இன்றைக்கு ஏராளமான மக்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், முஸ்லிம் பெயர்களை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தோற்றத்தின் அளவில பார்த்தோம்னா ஒரு முஸ்லிமாக இருக்கிறார்கள். ஆனால் கொள்கை உறுதியில பார்த்தோம்னா இன்றைக்கு ஏராளமான மக்களிடத்துல அந்த கொள்கை பிடிப்பு என்பது இல்லாத நம்மால் பார்க்க முடிகிறது. சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி, ஒரு சஹாபி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, யா ரசூலல்லாஹ், குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலா, எனக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு கூற்று எனக்கு கற்றுத்தாருங்கள், ஏதாவது ஒரு உபதேசம் எனக்கு சொல்லுங்க. லா அஸ்அலு அன்ஹு அஹதன் கைரக, நீங்க அந்த கூற்றை எனக்கு சொல்லி கொடுத்ததற்கு பின்பாக வேற யார்கிட்டயுமே போயிட்டு நான் எந்த கூற்றுமே கேட்கக்கூடாது, அந்த ஒன்றே எனக்கு போதுமானதாக இருக்கணும், தெளிவாக இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு கூற்றை எனக்கு சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கிறார். ஒரு சஹாபி வந்து இதைத்தான் கோரிக்கை வைக்கிறார், எனக்கு நீங்க ஏதாவது உபதேசம் செய்யுங்க, அந்த ஒரு உபதேசம் எனக்கு போதுமானதா இருக்கும் என்னுடைய வாழ்க்கை, அதை தாண்டி நான் வேற யார்கிட்டயுமே போயிட்டு எந்த விதமான உபதேசமும் கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு ஆழமான உபதேசத்தை தாங்கன்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் இரண்டே இரண்டு வார்த்தைகள் தான் சொல்கிறார்கள். குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன் என்று சொல், சும்மஸ்தகிம், அதிலேயே உறுதியாக நில், அவ்வளவுதான். இந்த அறிவுரை தான் சொல்லி இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம எல்லாருமே சொல்லி இருக்கிறோம், ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டேன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு எல்லாருமே சொல்லி இருக்கிறோம். அதில் எத்தனை பேர் உறுதியோடு இருக்கிறோம் யோசித்து பாருங்கள். நமக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது என்றால் அந்த கொள்கையில் எந்த அளவுக்கு பிடிப்போடு உறுதியோடு இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய யதார்த்தமான ஏராளமான நிகழ்வுகளே நம்ம எந்த அளவுக்கு கொள்கையை உறுதியோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத படம் பிடிச்சு காட்டுது. எல்லா சூழ்நிலையும் நம்ம கொஞ்சம் உறுதியோடு இருக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு காரியத்துல நமக்கு லாபம் தர மாதிரி ஏதாவது ஒரு வியாபார நிகழ்வுகளிலே இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் வட்டியின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இஎம்ஐ பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி சொகுசான வாழ்க்கை நமக்கு இந்த உலக வாழ்க்கை ஏதாவது ஒரு லாபம் இருந்தா அப்ப இதுதான் ஒரு ஹராம் கிடையாது, இது என்ன 0% இன்ட்ரெஸ்ட் தானே, இது வட்டியே இல்லை என்பதை போன்று வேறு விதமாக யோசித்து அதற்கு மாற்று விளக்கத்தை கொடுத்து உலகத்தினுடைய அற்ப இன்பத்தை அனுபவிப்பதற்கு தான் பார்க்கிறார்கள். ஒரு திருமணம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அந்த திருமணத்துல தடுமாற தடுமாறு நம்ம எல்லாருக்குமே பச்சையாக தெரியும் இவர் செய்வது தப்பு அப்படின்னு. ஆனா அவர் என்ன சொல்வார், இதற்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு, இது ஒண்ணு மார்க்கத்திற்கு அப்பாற்பட்டது கிடையாது. அத்தனை நாள் வரைக்கும் திருமணத்தோட உறுதியாயிருக்கணும், ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்களோ அப்படிதான் செய்யணும், அதை மீறி எதுவுமே செஞ்சிடக்கூடாது, பரக்கத் நிறைந்த திருமணமாக இருக்கணும், அல்லாஹ்வுடைய அருள் பொருந்திய திருமணமா இருக்கணும் அப்படின்னு நல்லா பேசியிருக்கார். ஆனால் அவரினுடைய திருமணம் வரும்போது அல்லது அவரினுடைய மகனினுடைய அவரினுடைய மகனினுடைய திருமணம் வரும்போது இதுக்கெல்லாம் அனுமதி இருக்குதானே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அல்லாஹ் அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டான் என்பதை போன்று பேச ஆரம்பித்து விடுவார்கள். திருமணத்திற்கு முன்பாக நிச்சயதார்த்தங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான இஸ்லாமியர்களுடைய இல்லங்களை நம்மால் பார்க்க முடியும். நிச்சயதார்த்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அதற்கெல்லாம் பத்திரிகை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு உறுதியோடு கொண்டார்கள். நிச்சயதார்த்தம் என்பது ஒரு மாற்று மத கலாச்சாரம். அதை எடுத்து வந்து ஒரு இஸ்லாமியர் வரக்கத் தோன்றி நிச்சயதார்த்தம் என்று பத்திரிகைகள் எடுத்து நிச்சயதார்த்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு தான் இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்களுடைய கொள்கை உறுதி இருக்கிறது. இதையும் தாண்டி ஒரு மேலாக பார்த்தோம்னா இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமியர்கள் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை கொண்டாடி வருகிறார்கள். இஸ்லாத்திலே இதுக்கு அனுமதி இருக்குதா? இல்ல, புள்ள ஆசைப்பட்டுட்டான், அந்த ஸ்கூல்ல மத்த மத்த பசங்களாம் பிறந்த நாள் வந்துட்டா கலர் ட்ரெஸ் போட்டுட்டு வராங்களா, என் பிள்ளைக்கு பிறந்த நாள் இல்லை, அதை மட்டும் எப்படி கலர் ட்ரெஸ் போடாம போறது, அதனால அவனுக்கு நான் கலர் ட்ரெஸ் போட்டு அனுப்பிடுறோம். மற்ற பிள்ளைங்களுக்குலாம் பிறந்த நாள் வந்து அவங்க சாக்லேட் கொடுக்குறாங்க, என் புள்ள மட்டும் சும்மா போனா எப்படி நல்லா இருக்குமா, என் புள்ள ஆசைப்பட்டுட்டா அதனால கொடுக்குறேன். மற்ற பிள்ளைகள் இஸ்லாமியர்களா மாற்று மதத்தவர்களுடைய ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றுபவர்களை பார்த்து ஆசைப்படலாமா? இப்படித்தானே அன்றைக்கு இருந்த மூசாவிற்கு இருந்த ஏராளமான அவர்கள் என்ன கேட்டார்கள், மூசாவை மற்றவர்களுக்கு எப்படி பல கடவுள்கள் இருக்கிறதோ அந்த மாதிரி எங்களுக்கு பல கடவுள்கள் ஆக்கி கொடு அப்படின்னு கேட்டாங்க. அதே போன்று இருக்குதா இல்லையா? அவர்கள் ஒரு மாற்று மதத்தவர்கள், அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடலாம். ஒரு இஸ்லாமியனுக்கு எப்படி அது ஆகுமாகும்?
ஒரு இஸ்லாமியன் தனக்கான வரையறைக்குள் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் நமக்கு எதை மார்க்கம்னு சொல்லி தந்தாங்களோ அப்படித்தான் இருக்க வேண்டும். தௌஹீத் பள்ளிக்கு தொழுக வந்துட்டா மட்டும் தௌஹீத்வாதியாக மாறிவிட முடியுமா? தௌஹீத் என்பது ஒரு கொள்கை, அந்த கொள்கை உறுதியாக இருக்க வேண்டும். தௌஹீத்வாதின்னு சொன்னோட ஜமாத்துக்கு ஆள் சேர்க்கிறாங்க, உறுப்பினர்களாக இருக்காம தௌஹீத்வாதி கிடையாது. நீங்க எந்த அமைப்பில் வேண்டுமானாலும் இருக்கலாம், எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டு ஒவ்வொருவரும் தௌஹீத்வாதி. இன்றைக்கு அப்படிப்பட்ட தௌஹீத்வாதிகள் பல பேர் கிடையாது. இன்றைக்கு பல பேர் எப்படி தெரியுமா, நான் தௌஹீத்வாதி என்று பெயர் சொல்லி கூறுவார்கள். ஆனால் அவர்களினுடைய கொள்கையில தௌஹீதா இருக்காது. தௌஹீத் போர்வை போர்த்திய பெயர் தாண்டி முஸ்லிம்களாக இன்றைக்கு பல பேர் இருக்கிறார்கள். அப்படி நாம் இருந்து விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு இந்த கொள்கையை கொடுத்திருக்கிறானா, இது மிகப்பெரிய ஒரு அருள். உலகத்துல எவ்வளவு பேர் வழிகேட்டில சென்று கொண்டிருக்கிறார்கள், நரகத்திற்கான பாதையை தேடிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் நமக்கு இந்த நேர்வழியை கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த நேர்வழியில் உறுதியோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நமக்கு இம்மையிலும் மிகப்பெரிய ஒரு அருள்மிக்க ஒரு வாழ்வை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவான். நாளைக்கு மறுமையிலும் ஒரு சிறந்த ஒரு இழப்பை நமக்கு இறைவன் ஏற்படுத்தி தருவான். இனி வரக்கூடிய காலங்களில் நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த கொள்கையை வெறும் வாயளவில் சொல்லாமல் அதை உள்ளத்தால் உறுதியோடு நாம் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக மாறுவதற்கு இறைவன் நமக்கு உதவி புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.